மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரக்கோணம் தாலுகா அலுவலகத்திற்கு புதிய கட்டடம் கட்டுவது தொடர்பான கருத்துரு எதுவும் அரசளவில் நிலுவையில் இல்லை. மேற்படி தாலுகா அலுவலகம் கட்டுவது தொடர்பாக உரிய மதிப்பீடு அறிக்கை பொதுப்பணித்துறையிலிருந்து பெறப்பட்டு கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையரிடமிருந்து கருத்துரு பெறும்போது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நானும் தொலைபேசியில் பேசி 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கட்டடம் இருக்கிற காரணத்தால் எப்படி இருக்குது என்பதை கேட்டு விசாரித்திருக்கிறேன். அந்த கட்டடத்தில் நிறைய குறைபாடுகள் இருப்பதை புரிந்திருக்கிறோம். அதற்காக அரக்கோணம் கிராம காவல் நிலையத்திற்கு எதிரில் காலியாக உள்ள இடத்தில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் கட்டலாம் என்று என்பதையும் அதற்கு வேண்டிய மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு வேண்டிய, அதாவது தாலுகா காவல் நிலையத்துக்கு எதிர்த்தாப்புல இடம் இருக்குது, அந்த இடத்துல கட்டலாங்கிற மாதிரி ஒரு யோசனை இருக்குது. அதுக்கு வேண்டிய மேல் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் சொல்லியது போல எல்லா பகுதியிலும் இந்த தோராயப்பட்டா பிரச்சனை இருக்கிறது. மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போன பிறகு எல்லோருக்கும் ஈ பட்டா வழங்க வேண்டும் என்று எங்களுக்கு யோசனை சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆண்டு இந்த நடப்பு நிதியாண்டுக்கு மட்டும் 6000 பட்டா வழங்க வேண்டும் என்று எங்களுக்கு மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதில் இதெல்லாம் சேர்த்து நிச்சயமாக ஈ பட்டா எல்லாருக்கும் வழங்கப்படும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி அந்தியூர் வருவாய் வட்டத்திற்கு உட்பட்ட எண்ணமங்கலம், மைக்கேல்பாளையம், சங்கராபாளையம், அத்தானி, வெள்ளித்திருப்பூர், சென்னம்பட்டி மற்றும் கொமராயனூர் ஆகிய வருவாய் கிராமங்களில் கடந்த 80 ஆண்டுகளுக்கு முன்பு 1500 விவசாய குடும்பங்களுக்கு விவசாயம் செய்ய நிலம் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பட்டியலின மக்களின் அனைவருக்கும் நிபந்தனை பட்டாவாக வழங்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது வரை நிபந்தனை நீக்கப்படாத காரணத்தினால் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள சகோதரர்களுக்குள் பூமியை பிரித்து பத்திரப்பதிவு செய்ய முடிவதில்லை. இதனால் விவசாயிகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். ஆகவே 1500 விவசாய குடும்பங்களுக்கு கொடுக்கப்பட்ட விவசாய பூமியின் நிபந்தனை பட்டாவை நிபந்தனை நீக்கி மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் பட்டா வழங்குவாரா என தங்களின் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நான் வருகிற வழியிலேயே என் மத்தியிலே இந்த மனுவை அளித்திருக்கிறார்கள். இந்த மனுவின் மீது தகுந்த நடவடிக்கை, இந்த கேள்விக்கு சரியான நடவடிக்கை எடுத்து வெகு விரைவில் அந்த நிபந்தனை நீக்கி பட்டா வழங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்படும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சோழிங்கநல்லூர் தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர் ஆட்சியால் தனி வட்டாட்சியர் அலுவலகம் பிரிக்கப்பட்டு இன்று வரை வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகின்றது.
தொடர்ந்து இந்த மன்றத்தில் தொடர்ந்து இது சம்பந்தமாக சொந்த கட்டிடம் கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அதே போன்று அதற்கும் சொந்த கட்டிடம் கட்டித்தர வேண்டும். அதே போல வட்டார போக்குவரத்து அலுவலகம், உணவுப் பொருள் வழங்கும் உதவி ஆணையர் அலுவலகம், கூட்டுறவு வங்கி, நீதிமன்றம் போன்ற கட்டிடங்கள் எல்லாம் இன்று வரை அரசு வாடகை கட்டிடத்தில் இயங்கி பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. ஆகவே அந்த பகுதியில் 439/2 என்கின்ற சர்வே நம்பரில் 3 ஏக்கர் 92 சென்ட் இடம் இருக்கின்றது. அந்த இடத்தில் ஒரு அரசு ஒருங்கிணைந்த வளாகத்தை கட்டி பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர அரசு முன்வருமா என பேரவைத் தலைவர் மூலமாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தாலுகா அலுவலகத்திற்கு புதிய கட்டடம் கட்ட வேண்டும் என்று மாண்பு உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு நிதி சரியாக இருக்கும் என்று சொன்னால் அதற்கு முன்னுரிமை வழங்கப்படும்.